தினகரன் சார் இது.
ஒரு குரங்கு கடிக்கிற மாதிரியே இருக்குது. கடிக்கிற மாதிரி இல்லை, கடிக்குது. அதுக்கு ஏதோ குச்சி எடுக்க போனோமா கையை கிழிச்சிருச்சு.
குரங்கு ஒன்று கடிச்சிருச்சு.
இதெல்லாம் விளையாடிட்டு போகும்.
போயிட்டு சித்தப்பா மேலே அப்பி விட்டு ஓடிட்டேன்.
இதான் சங்கிலி பாறை ஊத்தாமா?
ஆமாம், இதுவும் தங்கியிருப்பா.
ஓ,
ஹலோ, சித்தப்பா மேலே அப்பி விட்டு ஓடிட்டேன். சித்தப்பா திறந்துட்டாரு.
இப்போ நேற்று விடலையா மேலே?
ஆஹா, நேற்று விடலை, நேற்று மழை.
ஏன்? ஓ, நாளைக்கு எப்படின்னு தெரியாது.
நாளைக்கு மழை இல்லைன்னா விடுவாங்க. நாளைக்கு ஆள் வரும், ஞாயிற்றுக்கிழமை வச்சு
இப்போ டெய்லி விட்றாங்களா?
டெய்லி விடுறாங்க.
பாருங்க,
டெய்லி. இப்போ அமாவாசை பௌர்ணமி கணக்கு இல்லை,
கணக்கு கிடையாது, டெய்லி ஆள் விடுறாங்க.
டெய்லி விட்றாங்க.
டெய்லி பத்தொம்பது ஆள், அறுபது ஆள், நூறு ஆள் இப்படி வந்துக்கிட்டு இருக்காங்க.
சூப்பர். மேலே சாப்பாடுலாம் போடு போட்டுட்டு
ஓஹோ.
போடுறாங்க,
இருப்பாங்க, அதுதான் முக்கியம்.
சாப்பாடு போடுறாங்க.
அடுத்து ஒரு முக்கியமான இடம் சங்கிலிப்பாறை.
அத்தி ஊத்து.
ஆமாம், சங்கிலிப்பாறை அத்தி ஊத்து.
நான் யாரு?
ஆ,
என் பேரையும் சொல்லுங்க.
சங்கிலி மாயனா?
சங்கிலி மாயன்.
அழகா இருக்கு. எங்க இருக்கு சங்கிலி?
அங்கே இருக்கு பாருங்க. அதான் சங்கிலி, அதான் சங்கிலி பாரு.
கயிறு இருக்கு. ஓ, முன்னாடி அதுல சங்கிலி இருந்திருக்கு.
ஆ ஆமாம் தலைவா.
ஆ, காட்டுல இருந்தா பயம் ஓடும்.
Okay okay, right, very good.
போன பத்து ரூபா பிடிச்சிங்க. செம்மையா இருக்கு. ஓகே, கட் பண்ணிடுங்க. இதுதான் சங்கிலி பாறை. முன்னாடி செயின் இருந்திருக்கு, அதை கட் பண்ணிட்டு இப்போ கயிறு போட்டிருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஏத்தம் போல மேலக்க.
இதோ அப்படியே என்னையும் எடுத்துங்க.
ஆ, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துருவோம். நீங்கள் ஒரு ஒரு தடவை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வேண்டியதில்லை. நாங்கள் சர்க்கஸ் பண்ணி தான் வருவோம்.
இதோ நான் ஃபஸ்ட்டு போகிறேன்.
அந்த சர்க்கஸ் என்னன்னு நீங்களே பார்த்துருக்க.
இதில் இந்த ஃபஸ்ட்
ஏய் தொங்குங்க.
ஏய், இப்போ வந்து போன வாங்கிட்டு போங்க வந்து. சோடா மட்டும்தான் உள்ளே போகுது, வாய் மட்டும்தான் வேலை செய்தே தவிர வேற ஒன்றும். ஏறுங்க, கிளம்புங்க கிளம்புங்க. காலும் கையும் வேலை செய்ய மாட்டேங்குதே.
பையன் வேற பையன் வாங்கியிருக்கான், மூலக்காரன் பையன் அவருக்கு.
ஆ, என் பேக்கு தான் ஏகப்பட்ட வெயிட்டு. சரி வாங்க, ட்ரம்ஸ் எடுத்துகிட்டு வந்தால் கூட பாட்டு பாடிக்கிட்டு அடிக்கலாம். நாலு பேர் பத்து ரூபா காசாவது போடுவாங்க. பாப்பாத்தி பூச்சியா? ஓஹோ,
அடிக்கடி மேலே விழுந்துறாங்க பூச்சி மேலே.
எங்க
இங்கே இருக்கு பாருங்க ப்ரோ, எதை ப்ரோ ஃபோக்கஸ் பண்ணுறீங்க?
எங்கேயோ காணோம்.
சேம் டைம் பேப்பர் எடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆ, வந்துருச்சு. என்ன பூச்சி?
காப்பாற்றி போச்சு.
நல்லா இருக்கு பேர். சரி ஏறுங்க. ஆனால் சதுரகிரி வந்து இப்போது டெய்லி மலையேறதுக்கு அளவு பண்ணுறதா சொல்கிறாங்க.
அருமையான விஷயம்
ஆமாம், ஆனால் மேலே ஸ்டே பண்ணுறதுக்கு அலவுடு இல்லை, அது ஒரு இம்பார்ட்டன்ட். அதனால் காலையில் சீக்கிரமாக ஏறிட்டு சீக்கிரமாக இறங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
ப்ரோ. அப்படியே நான் ஒரு வீடியோ மட்டும் எனக்கு அதை ஷேர் பண்ணுங்க.
ஆ,
என் செல்லில் ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு இருக்கு.
பாறை முடிஞ்சு மறுபடியும் கொஞ்சம் கல் இருக்குது. ஸோ கல் இல்லை, காங்கிரீட் ஸ்டெப்ஸு கொஞ்சம் போட்டிருக்காங்க. ஏறலாங்க, எல்லோரும் போயிட்டாங்க. நாங்கள் வரும்போது பேசிட்டு வந்தோம்னா நிறைய பேரால் ஏற முடியாது, எல்லாம் அங்கங்கே உட்காந்துருப்பாங்க, நம்ம போகலான்னு நினச்சி வந்தால் இங்கே கதை அப்படியே உல்ட்டா. நாங்கள் உட்காந்துருக்கிறோம், பாக்கி எல்லோரும் ஏறிட்டாங்க. இது எப்படி இருக்கு? எங்கே நீங்கள் மட்டும் வந்துட்டீங்க?
வர வரட்டும். அவங்க கூட வந்து என்னால் முடியாது.
ஆ
நான் என்னுடைய ஸ்பீடுக்கு அந்த அவங்கவுங்களுக்கு அந்தந்த ஸ்பீடு
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் சருன்னு ஏறுறீங்க.
நடந்தால் தான் முடியும்.
ஆமாம், இது எத்தனாவது தடவை? எட்டாவது தடவையா?
எட்டு எட்டு ஒம்பது நினைக்கிறேன்.
அப்படியா?
ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு மூணு நாள் இங்கே நைட்டு தங்கியிருக்கோம்.
ஓ செம. மேலே நல்லா ஜில்லுன்னு இருக்குமா எப்படி?
சூப்பராக இருக்குங்க.
நல்லாயிருக்கும். நல்லா ஹைட்டு ஏறிடுறோம்ல.
நல்ல ஹைட்டு. நம்ம
இப்போ இந்த இடம் எவ்வளோ, ஒரு கால்வாசியை தாண்டி இருப்போமா?
கால்வாசி இதுதான் கால், இன்னும் முக்கால் இருக்குது.
இதுதான் கால், முக்கால் இருக்குது. இப்படியே போனால் இன்னும் நாலு மணி நேரம் ஆகும்.
இந்த ஸ்பீடு வந்து ரொம்ப ஸ்லோ.
ஆ
இப்போ தான் நான் முக்கால்வாசி தூரம் நடந்திருப்பேன் நான்.
ஆமாம் ப்ரோ, உங்களுக்கு தான் கடும் கண்டனம்.
அவங்களுக்காக வெயிட்டிங் இருக்கிறேன்.
இது வந்து மொக்க ஸ்பீடாக அது. ஆ இது வந்து ரொம்ப மொக்கையான ஸ்பீடாக அது. இது வந்து பஸ் ஸ்டாண்டு
ம்
இந்த இருக்கு பாருங்க.
பஸ் ஸ்டாண்டா?
இது வந்து பஸ் ஸ்டாண்டு. ஏதாவது லாரி வந்துச்சுன்னா சைடு கொடு.
சுக்கு காப்பி கடை ப்ரோ.
எங்கே கடையை காணோம்? ஆ
என்ன ப்ரோ?
கடையை காணோம்.
சரி வந்து கொடுப்பாங்க.
சுக்கு காஃபி. ஆனால் அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தானே எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. உங்களுக்கும் சேர்த்து சங்கிலி பாறையில எல்லாம் சர்க்கஸ் பண்ணி கொண்டு வரணும். ஆ? வந்தாச்சு கொஞ்சம். வாங்க, நான் மெதுவாக ஏறுறேன். ஏறுங்க. ஃபோர் வீல் டிரைவெல்லாம் ஆன் பண்ணுங்க. Four wheel drive, traction control, A B S எல்லாத்தையும் ஆன் பண்ணு. மழை வேற தூறல் போடுகிறது. வரட்டும் வரட்டும். நிற்கிறதுக்கு ஏதாவது பஸ் ஸ்டாண்டு உண்டா? எதுவும் பஸ் ஸ்டாண்டு?
பஸ் ஸ்டாண்டா?
மழை நிறையா வந்தால் நிற்கிறதுக்கு
ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்காது. ப்ரோ நானும் அந்த குண்டு பையன் சேர்ந்து வரலாம்னு இருக்கோம்.
ஏன் இப்படி ஒரு முடிவு? இந்த இடமெல்லாம் சாதாரண மண் தர மாதிரியே இருக்குது. ஆனால் சைடில், அதாவது லெஃப்ட் சைடில் ஏறும்போது லெஃப்ட் சைடில் செம்ம ஆழமான பள்ளத்தாக்கு. ஆமாம், இங்கே தான் குடி தண்ணீர் இருக்குது.
குடிச்சிக்கலாம் குடிச்சிக்கலாம். செம்ம காடு, சூப்பராக இருக்குது பார்க்கவே. சித்தர்கள் வாழும் சொர்க்க பூமி. உடனே அவரை பார்க்குறாருன்னு பார்க்காதீங்க, அவர் இல்லை சித்தர், இங்கே பாருங்க. சித்தர்னத்தோட அவர் பார்க்குறாரு. என்ன போயிட்டு இருக்கு உள்ள?
இழந்த வடை.
இழந்த வடை அடிச்சு விடுங்க. இன்னும் என்னென்னதான் இருக்கு அந்த பைக்குள்ள? ஆ
புடிச்சோறு
சரி வாங்க, நான் அப்படியே மெதுவாக நான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
ப்ரோ, இருங்க ப்ரோ.
நீங்கள் டக்கு டக்குன்னு நாளே தாண்டில் வந்துடுறீங்க. எல்லாம் வேற லெவல். மெதுவாக நான் வந்துக்கிட்டு இருக்கேன், வாங்க. இந்த இடம் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது. சதுரகிரியோட பெயர் காரணமே சதுரம். நான்கு புறமும் மலைகளால், சதுரமான மலைகளால் சூழப்பட்ட இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சதுரகிரி அப்படின்னு ஒரு பேர் வந்ததாகவும் பெயர் காரணம் சொல்கிறாங்க. என்ன மரம்? காராம் பசுத்தடம். எங்கே இருக்குது மரத்தோட பேர்? அப்படியோ? இதை நடக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம், அங்கங்கே கொஞ்சம் அசிங்கமெல்லாம் கிடக்கு. ஆமாம், அதை டீப்பாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அங்கங்கே மிரிச்சு மிரிச்சு போட்டிருக்காங்க. அதனால கவனம். இயற்கையை மட்டும் பார்த்து நடந்தால் போதாது, கீழே கால் அடி தடத்தையும் பார்த்து நடக்கணும். ஓகே, இந்த இடமெல்லாம் நல்லா ஒரு செங்குத்தான ஏறிக்கிட்டே தாங்க போகுது. ஏய் பிஸ்கட் பாறை, நம்ம வைப்போம் பேர். ஆமாம், எங்களுக்கும் பேர் வைக்க தெரியும்ல. அப்படி தானங்க இருக்குது தூரத்தில் இருந்து பார்க்கும்போது. இதில் ஒரு மரம். ம், இயற்கையோட திருவிளையாடலே வேற லெவல்.
அப்புறம் கொஞ்சம் சமதரம். இப்போ மறுபடியும் ஏற்றம். ஆனால் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கொஞ்சம் கிளைமேட்டே ஜில்லுன்னு ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆமாம், ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பாதி ஏறி இருப்போம். அதனால் கிளைமேட் நல்லா ஜில்லுன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு சித்தர்கள் காட்சி தரும் சதுரகிரி மலை அகத்தியர் பெயிண்டிங் சூப்பராக இருக்குது. கலர்ஃபுல்லாக நீட்டாக போட்டிருக்காங்க. கிரேட். பொங்கோ பொஸ்கோன்னு ஆயிடுச்சுங்க. மேலே போயிட்டு வாட்டர் ஃபால்ஸில் குளிக்க போகிறோம்.
கோரக்கர் குகை.
என்ன குகை?
கோரக்கர் குகை.
என்ன ஸ்பெஷல் அதில்?
பாறைக்கு நடுவில் ஐயா இருக்கிறாரு.
ம்
ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு கும்பிட்டுட்டு வர வேண்டியது.
ம்
அங்கே குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம்.
ஓ,
தவழ்ந்து போகணும் கொஞ்சம் தூரம்.
இப்போ வந்ததே அப்படி தான் வந்துடும்.
அதுக்கு மேலே போயாச்சுன்னா தவிசு பாறைன்னு ஒன்று இருக்குது.
ஆ,
அது உள்ளங்க.
நான் போயிருக்கேன்.
நானும் எத்தனையோ வாட்டி போயிருக்கேன்.
கோயிலுக்கு மேலே தவிசு பாறை.
அது இப்போ பேங்க்.
உள்ளே போயிட்டு வரேன்.
நீ ஐ தெங்க உள்ள பொத்திக்கிச்சு.
அங்கே போகணுமா? அங்கே போகணுமா?
என்ன ராமலிங்கம்?
இந்த குகை பார்க்கறதுனா அங்கே போகணுமா?
ஆமா ஆமா, குகையில குளிக்கிறாங்க.
இல்லை இல்லை, கீழே கீழே இறங்கணும்.
டோருக்கு குகை இது உள்ள இப்ப
குகை கீழே இருக்கு.
ஓ, இங்கே தான் இருக்கா?
போறாங்கல்ல, அங்க இருக்கு தண்ணி தாண்டி இருக்கு.
அங்கே வந்து ஒரு என்ன சொல்றது, அக்வா தெரபி.
என்ன?
மீன்லாம் நாங்கள் அதில் காலை கடிக்குமா,
ஓ,
அது குளிக்கிறாங்க அது அவங்க எல்லாம்.
அழுக்கு இருக்கும்.
அதுக்கு இவ்வளோ நேரம் ஏறி வரணுமா?
ஆ இல்ல, இது இங்க குகை சித்தர் குகை, கோரக்க சித்தர் குகை இருக்குல்ல,
ஓ,
அங்க என் பேக் வேற அங்க விட்டு போயிட்டாங்க.
ஐயோ, அட்டாக் பண்றானோ இவன்.
ஒரு குச்சி எடுங்க கையில், இல்லைன்னா பேக்கை காலி பண்ணிடும்.
குச்சி இல்லையே. ஓய், நீ என்கிட்ட வராத.
அந்த பேக் எடுத்து கொடுத்துருங்க அப்படியே. அந்த உங்களுதாம்மா பேக், இந்த பேக் உங்களுதான்.
ஆ இல்ல.
போற மேல கொண்டா
மண்ணை போடாதீங்க.
வழுக்குதாம்மா அந்த இடம்?
இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் பாசம்.
ஆ
இதுல காலை வச்சு அடிச்சுக்கோங்க.
தாண்டலாமா?
தாண்டுங்க தாண்டுங்க, செப்பலை விட்டுங்க, இல்லைன்னா தாண்டுங்க.
ஓகே. ஓ, இது இந்த இடம் தானா? கோரக்கர் குகை.
பார்த்து மூச்சே இல்லையோ மேலே ஏறியோ. நீர் வாங்கிக்கோ. ஆ.
சல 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 சலன்னு தண்ணி செம்மையாக ஓடுது. மழை காலத்துலலாம் இது இந்த இடத்துல நிற்கவே முடியாது, பட்டு பயங்கரமாக இருக்கும்.
எல்லாமே நீங்கள் போட்டோ எடுத்துக்கோங்க.
ம் கொடுங்க. கோரக்கர் குகை. ஒரு ஒருத்தராக போயிட்டு பூஜை செய்கிற மாதிரி சாமி கும்பிட்டு வராங்க.